அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் உபதேசம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமக்கு அன்பளிப்பாக வழங்கப்பட்ட நறுமணப் பொருளை மறுத்ததில்லை. அறிவிப்பவர் அனஸ் ரதியல்லாஹு அன்ஹு. நூல் புகாரி, ஹதீஸ் எண் ஐயாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்து ஒன்பது. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, ஒரு சந்தர்ப்பத்தில் உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் தமக்கு வழங்கப்பட்ட அன்பளிப்பை ஏற்றுக்கொள்ள மறுத்த பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீயாக தேடிச் செல்லாமல் உன்னை தேடி வரக்கூடிய பொருட்களை பெற்றுக்கொள்வதில் எந்தவித குற்றமும் இல்லை என்பதை தெளிவுபடுத்துகின்றார்கள். ஒருவேளை தமக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு பொருளை ஒருவர் அன்பளிப்பாக வழங்கும் பொழுது அது வீணாகவே இருக்கும், எனவே என்னை விட தேவையுள்ள யாருக்காவது நீங்கள் கொடுக்கலாம் என்ற எண்ணத்தில் அதை மறுத்தாலும் அது நறுமண பொருளாக இருந்தால் மறுக்க கூடாது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த நடவடிக்கையிலிருந்து நாம் அறிந்து கொள்கிறோம். அதாவது நமக்கு யாராவது அன்பளிப்பாக ஒரு நறுமண பொருளை கொடுத்தால் அதை மறுக்க கூடாது என்பதே நபி வழி. புரிந்து நடந்து கொள்வதற்கு அல்லாஹ் உதவி செய்வானாக. வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.